வணக்கம் நண்பர்களே. கொள்ளுப்பயிரை முளை கட்டுவது எப்படி இன்றைக்கு பார்ப்போம். கொள்ளு பயிர்னாலும் காண பயிர்னாலும் ஒன்று தான். ரெண்டு கலரில் கிடைக்கும். கருப்பு கலர் கொள்ளும் இருக்குது, ப்ரௌன் கலர் கொள்ளும் இருக்குது. பொதுவாக எல்லாருமே வந்து ப்ரௌன் கலர் கொள்ளு பயிரை தான் எல்லாரும் சாப்பிடுவதற்கு பயன்படுத்துவாங்க. இந்த கொள்ளு பயிரை வந்து ரசம் வச்சு சாப்பிடுவாங்க. கொள்ளு தண்ணி குடித்தா உடல் மெலியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அதனால நிறைய பேர் வந்து இந்த கொள்ளு பயிரும் துவர்ப்பு சுவை இருக்கிறதுனால ரத்தத்தை ஃபுல்லாக இது வந்து சுத்தப்படுத்துறதுக்கு பயன்படுது அப்படின்றதுனால கொள்ளு பயிரை வந்து எல்லாருமே இப்போ வந்து சாப்பாட்டில் எடுத்துக்கிறாங்க. இப்போ நம்ம இந்த கொள்ளு பயிரை வந்து இயற்கையாக நம்ம எப்படி சாப்பிட்லாம் அப்படின்றத இன்றைக்கு பார்ப்போம். இந்த கொள்ளு பயிரை வந்து முளை கட்டுறதுக்கு வந்து அவசியம் முப்பத்தி நான்கு மணி நேரம் தேவைப்படும். இப்போ நம்ம ஒரு நாள் இரவு இரவு எட்டு மணிக்கு நம்ம வந்து கொள்ளு பயிரை வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு ஒரு கிண்ணத்துல எடுக்கிறோம். பார்த்தீங்கன்னா கொள்ளு பயிரில் வந்து தூசி நிறையா இருக்கும், சின்ன சின்ன கல் இருக்கும், பார்த்தோன்னா தெரியும். அதனால் சுத்தப்படுத்தி எந்த தூசியும் இல்லாமல் நல்லா பார்த்துட்டு அதில் நல்லா ஒரு மூன்று நான்கு தண்ணியில் நல்லா கழுவிடும். கொள்ளை வந்து நல்லா கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறமா இரவு எட்டு மணிக்கு அழகாக கழுவி எல்லாம் ரெடி பண்ணி ஒரு கிண்ணத்தில் நம்ம அந்த கொள்ளு பயிரை போட்டு நம்ம நல்லா அது மூழ்கியும் அதுக்கு மேலே நல்லா தண்ணி, அந்த கிண்ணம் ஃபுல்லாக தண்ணி நிறையா ஊற்றி மூடி வச்சிடறோம். அடுத்த நாள் காலையில் ஆறு மணிக்கு நம்ம எடுத்து பார்க்குறோம். பத்து மணி நேரம் கழித்து நம்ம வந்து அதை திறந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோன்னா நல்லா ஊறி இருக்கும். நம்ம வந்து தண்ணி ஃபுல்லாக வச்சுருக்கிறதுல கொஞ்சம் மேலே நல்லா வந்திருக்கும். அந்த கொள்ளு பயிர் வந்து நல்லா பாதி அளவுக்கு மேலே நமக்கு வந்து கொஞ்சம் பெருசாக வந்திருக்கும். கொஞ்சம் வந்து அளவு வந்து நல்லா உப்பி இருக்கும். அதை நம்ம ஒன்று எடுத்து கிள்ளி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நல்லா வந்து லைட்டாக அமுங்குற மாதிரி இருக்கும். இந்த பயிரை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னோன்னா இரண்டு விதமாக நம்ம வந்து முளை கட்டி வைக்க போகிறோம். எப்படி அப்படின்னு சொன்னோன்னா, ஒரு நல்ல வெள்ளை துணி, காடை துணி, நல்லா ஒரு வெள்ளை துணி, காட்டன் துணி, பருத்தி துணியாக எடுத்துக்கிறோம். அந்த வெள்ளை துணியில பாதி கொள்ளு பயிரை நல்லா தண்ணி போக வடித்து எடுத்துட்டு அந்த கொள்ளை வந்து அந்த துணியில, வெள்ளை துணியில வச்சு நல்லா ஒரு நூல் வச்சு கட்டி இன்னொரு கிண்ணத்துல வச்சு மூடி வச்சிடுறோம். இன்னொரு முறை எப்படி அப்படின்னு சொன்னோன்னா, பிளாஸ்டிக் கண்டெய்னர்ல ஹோல் இருக்கணும் ஃபுல்லாக. பிளாஸ்டிக் கண்டெய்னரில் அடிப்பகுதியில் ஃபுல்லாக நல்லா ஓட்டை இருக்கக்கூடிய ஒரு கண்டெய்னர் எடுத்து அதுக்குள்ளே இந்த கொள்ளு பயிரை ஃபுல்லாக நம்ம வந்து நம்ம ஃபுல்லாக அந்த பாக்ஸில் நிரப்பி மூடி போட்டு மூடி வச்சிடுறோம். இதை இருபத்தி நான்கு மணி நேரம் வைக்கிறோம். காலையில் ஆறு மணிக்கு வைக்கிறத அடுத்த நாள் காலையில் ஆறு மணிக்கு நம்ம வந்து திறந்து பார்க்குறோம்.
இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னரை திறந்து பார்த்தோன்னா நல்லா முளை விட்டுருக்கோம். அழகாக அந்த ப்ரௌன் கலரில் இருக்கக்கூடியது வந்து ப்ரௌன் கலருக்கு மேலே நல்லா ஒயிட்டாக சூப்பராக முளை வந்திருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி இந்த துணியை பிரித்து பார்த்தோம் அப்படின்னா துணிக்கு வெளியிலேயே முளை ஃபுல்லாக வந்திருக்கும். அந்த பருத்தி துணியில் வெளியிலேயே ஃபுல்லாக முளை ஃபுல்லாக வந்திருக்கும். ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா அழகாக இருக்கும். இதுதாங்க கொள்ளு பயிர் முளை கட்டுறது. இதை வச்சு நம்ம வந்து நிறைய டிஷ் பண்ணலாம். இதை அப்படியே நம்ம வந்து பால் எடுத்து அந்த கொள்ளு த கொள்ளு பாலை வந்து நம்ம தேங்காய் பால் கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். பழ கலவைகள் கூட சேர்த்து சாப்பிட்லாம். காய்கறி கூட சேர்த்து சாப்பிட்லாம். பல விதமாக இந்த கொள்ளு பயிர் முளை கட்டினதை நமக்கு வந்து நல்ல எனர்ஜியாக பயன்படும். இப்போ எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டீங்களா எப்படி கொள்ளு பயிரை வந்து முளை கட்டுறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அருமையாக நம்ம வந்து முளை கட்டி அதை எடுத்து நாம் பயன்படுத்தி மகிழ்வோம். நன்றி, வணக்கம்.